Welcome friends, Barathi Kannamma வரும் நாட்களில் வரக்கூடிய செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாரதியோட ஹாஸ்பிட்டலில் செல்வராஜ் அப்படின்னு ஒரு பேஷண்ட் இப்போ அட்மிட் ஆயிருக்கிறாரு. பாரதி தான் அவருக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கிறாரு. அந்த பேஷண்ட் யாருன்னா பாரதியோட பழைய ஹாஸ்பிட்டலில் வார்ட் பாயாக வேலை பார்த்தவர். பாரதியை பார்த்த உடனே அவர் ஏதோ ஒன்று சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு வாய் பேச முடியாததுனால அந்த விஷயத்த சொல்ல முடியாமல் போயிடுது. அதையில் பெரிய திருப்பமே அவர் மூலியமாக தான் நடக்க போகுது. வெண்பாவோட பேச்சை கேட்டு பாரதியோட டிஎன்ஏ ரிசல்ட்டை மாற்றி வச்சது அந்த செல்வராஜ் தான். பாரதி அந்த செல்வராஜுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை நல்லபடியாக குணப்படுத்த போறாரு. ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறப்ப இப்போ செல்வராஜ் எல்லா உண்மையையும் பாரதிட்ட சொல்ல போறாரு. எனக்கு இந்த வயசுலேயே கை கால் விளங்காம போனதுக்கு காரணம் நான் உங்களுக்கு பண்ண துரோகம் தான் டாக்டர் அப்படின்னு சொல்ல போறாரு. அந்த வெண்பா டாக்டரோட பேச்சை கேட்டு உங்களோட டிஎன்ஏ ரிசல்ட்டை மாற்றி வச்சது நான் தான் டாக்டர் அப்படின்னு சொல்ல போறாரு. அதுக்கப்புறமா பாரதிக்கு எல்லா உண்மையும் புரிய வரப்போகுது. கண்ணம்மா மேலே எந்த தப்பும் கிடையாது, அவர் தான் கண்ணம்மாவை தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுட்டாரு அப்படின்ற உண்மை அவருக்கு புரிய வரப்போகுது. அதுக்கப்புறமா கண்ணம்மா காலில் விழுந்து கதறி அழ போறாரு. ஹேமாவுக்கு பாரதி கண்ணம்மா ரெண்டு பேரும் தான் அவங்களோட அம்மா அப்பா அப்படின்ற உண்மை தெரிய வரப்போகுது. வரும் வாரங்களில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் கண்ணம்மா பாரதியை மன்னிச்சு ஏற்றுப்பாங்களா இல்லையான்றதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.